அன்புக்குரியவர்களே, அது நீண்ட ரயில் பயணம். ஒரு அரபியும் ஆங்கிலேயரும் எதிரெதிர் சீட்டிலே அமர்ந்து கொண்டு பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உணவு வேலை வருகிறது. அப்ப அரபி என்ன பண்றாருன்னா, உணவு பொட்டலத்தை எடுத்து பிரிக்கிறாரு. அந்த ஆங்கிலேயரை பார்த்து, ஐயா வாங்க சாப்பிடலாம் அப்படிங்கிறார். அவரு மறுக்கிறார், இல்லை எனக்கு சாப்பாடு தேவையில்லை. அப்போ அரபி வந்து என்ன பண்றாருன்னா, அவரு சாப்பிடாம பொட்டலத்தை மடிச்சு வச்சுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பியும் பிரிக்கிறாரு, ஐயா வாங்கலேன் சாப்பிடலாம். அவரு மறுக்கிறாரு. மறுத்துட்டு என்ன சொல்றாருன்னா, என்னையா நீங்க திருப்பி திருப்பி இங்க கூப்பிடுறீங்க, உங்க சாப்பாடு உங்களுக்கு பசித்தா நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு கொஞ்சம் அழுத்தமா சொல்றாரு. அப்ப அந்த அரபி சொல்றாரு, ஐயா அப்படிலாம் எங்க மார்க்கம் எங்களுக்கு வழிகாட்டலைங்க, சக பயணிகள் சாப்பிடாம நான் சாப்பிட முடியாது, நீங்க சாப்பிட்டாதான் நான் சாப்பிட முடியும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆங்கிலேயருக்கு பெரிய ஆச்சரியம். ஆனா இந்த காலத்துல இப்படிப்பட்ட ஒருத்தரும் இருக்கிறாரா அப்படின்னு அவருக்கு ஒரு நினப்பு. அப்போ அவர் ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசுறாங்க. ஏன் இப்படி நீங்க என்னை வற்புறுத்துறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அரபி சொல்றாரு, இந்த மாதிரி எங்களுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக பயணியரிடத்துல ரொம்ப நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, மார்க்கம் அதை தான் சொல்லுகிறது. அதனால வந்து எல்லாம் ஒன்னா தானே பயணம் பண்றோம், நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறோமா இல்லைங்களா, நான் சாப்பிடும்போது நீங்க அதுக்கு பங்கெடுக்க தானே பங்கெடுக்க தானே வேண்டும் அப்படிங்கிறாரு. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த இந்த உறவு இருக்கு பாத்தீங்களா, அது எதுல கொண்டு போய் முடிச்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் இவரோட தொடர்பு கொள்றாரு, அப்புறம் பேசுறாரு. அவங்க மார்க்கம்னா என்ன அப்படிங்கிறாரு. அப்புறம் இஸ்லாத்தை பத்தி இந்த அரபி அவரிடத்துல சொல்றாரு. அது ஒரு மிகப்பெரிய சிந்தனை மாற்றத்தை அவரிடத்துல ஏற்படுத்தியது. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் லியோ பால்ட். அவருடைய பேரு வருது ஒரு பத்திரிகையாளர், பத்திரிகை வேலையா போயிட்டு இருக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அந்த சந்திப்பு இருக்கு பார்த்தீங்களா, இவருடைய உள்ளத்திலே ஒரு ஆழமான பாதிப்பை ஏற்படுத்தியது. அதற்கப்புறம் வந்து அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறை படிக்கிறாரு. அந்த அரபு நாடுகளில் பல பகுதிகளுக்கு போய் இஸ்லாத்தையினுடைய அடிப்படையில் எல்லாம் தெரிந்து கொள்கிறார், குரானை படிக்கின்றார், இறுதியில் இஸ்லாத்துக்கே வந்து விடுகிறார். முகமது அசத் என்று தன்னுடைய பெயரை மாற்றிக் கொண்டார். ஆக நீங்க நல்லா பாருங்க, ஒரு சிந்தனையாளர் ஒரு எழுத்தாளர் உருவாவதற்கு அந்த ரயில் பயணத்திலே அந்த சக பயணி, அந்த எளிமையான முஸ்லிம் பயணி அவரிடத்தில் நடந்து கொண்ட விதம் இருக்கு பார்த்தீங்களா, அது இஸ்லாத்துக்கு சாதகமாக சூழலை அமைத்தது என்பதை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். சாகிபி பில் ஜம்பி என்பதாக திருக்குரான் சுட்டிக்காட்டுகிற சூரை நிசாவிலே, பக்கத்தில் இருக்கும் நண்பர்களோடும் இனிய முறையிலே பழகுங்கள். ஆக அவர் அன்றைக்கு அப்படி பழகினார், மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினார். நாமும் அதனை உள்வாங்கிக் கொள்வோமா? இறைவன் கருணை புரிவானாக.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.